அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
ஆவியின் கனியான அன்பு, மகிழ்ச்சி, சமாதானம், பொறுமை, இரக்கம், நன்மை, விசுவாசம், பெருந்தன்மை, சுய கட்டுப்பாடு ஆகியவை பற்றியும் இன்று இரக்கம் மற்றும் நன்மை பற்றியும் நான் போதிக்கப் போகிறேன். சிலருடைய தொடர்புகளில் கடினமான சூழ்நிலைகள் இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அது எனக்கு நன்றாக தெரியுமானாலும் உங்களிடம் ஒரு உண்மையை சொல்கிறேன். வெறுப்போடும் துக்கத்தோடும் இருப்பது உங்களுக்கு எந்த நன்மையும் தராது. மேலும் உங்களின் பிரச்சனை உங்களுக்கு கடினமாகவும் மன இறுக்கத்தோடும் இருக்கும். என் குழந்தை பருவத்தில் அப்படித்தான் நான் பாதிக்கப்பட்டேன். எனது தந்தை அவர் மிகவும் கீழானவர். அதிலிருந்து நீங்கள் ஒரு உண்மையை இப்போது அறியலாம். அவர் என் தந்தையாக இருந்தாலும் மிகவும் மோசமானவர். நீங்கள் எதிர்பார்க்க மாட்டீர்கள், அவ்வளவு மோசமானவர். பதினெட்டு ஆண்டுகள் வரை நான் கனத்த இருதயத்தோடு இருந்தேன். எனக்குள் நான் புதைக்கப்பட்டேன். நல்ல விதமாக செயல்படுவதை நான் அறியாமல் இருந்தேன். அந்த பாதிப்பு எனக்கு நீண்ட காலமாகவே இருந்தது. பிறகு தேவனின் அழைப்பை பெறுவதை நான் அறிந்தேன். தேவன் என்னை நேசிக்கும்படியாகவும் என்னோடு அவர் பொறுமையாகவும் கருணையோடும் அன்போடும் இருக்கும்படியாகவும் நல்ல விதமாக இருக்கும்படியாகவும் பல ஆண்டுகளாக நான் வாழ்ந்தேன். உங்கள் அன்றாட வாழ்வில் தேவனின் நன்மை வாய்ப்பதற்கும் அது கிரியை செய்வதற்கும் உங்களை நான் ஊக்கப்படுத்துகிறேன். அதே சமயம் அவை நடக்க நீங்கள் உறுதியாயிருங்கள். தேவனிடமிருந்து வரும் எல்லாமே உங்களுக்காகவும் உங்கள் மூலமாகவும் இருக்க வேண்டும். உங்களுக்காக, உங்கள் மூலமாக. அது உங்களுக்கு ஏற்புடையதாக இருந்தால் அதை சுலபமாக கையாள வேண்டும். அது உங்களுக்கும் தேவனுக்கும் இடையிலான ஒரு ஒப்பந்தமாகும். எனவே அந்த ஆவியின் கனியை நீங்கள் வளர்க்க வேண்டும். அந்த நேரத்தில் நீங்கள் கடினமாக மன இறுக்கத்தோடு இருக்கக்கூடாது. சட்ட ரீதியாக எதையும் அணுகக்கூடாது. உங்கள் விருப்பப்படி காரியம் நடக்காவிட்டால் குழப்பமடையக்கூடாது. இன்று ஒரு நல்ல வார்த்தையை எதிர்பார்க்கிறேன் என்று எல்லோரிடமும் சொல்லுங்கள். என் பிரச்சனையை எப்படி தீர்ப்பதென்று நீங்கள் எனக்கு சொல்ல வேண்டும். நீங்கள் சொல்வீர்கள் என்று நம்புகிறேன். ஆமென். மத்தேயு ஒன்பது பதிமூன்று சொல்கிறது, இரக்கத்தை விரும்புவதை கற்றுக்கொள் என்று. கொலோசையர் மூன்று பன்னிரண்டு, நீங்கள் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட மக்களாக தரித்துக் கொள்ளுங்கள், அவருடைய தேர்வின் பிரதிநிதிகளாக.
நீங்கள் இந்த உலகில் தேவனின் பிரதிநிதிகள். அதை நீங்கள் தரித்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் அணியும் ஆடையை பற்றி அவர் கூறவில்லை. <laughs> அவர் ஆடையை பற்றி கூறவில்லை, உங்கள் குணத்தை பற்றி கூறுகிறார். நீங்கள் எல்லோரும் பரிசுத்தாவியால் பரிசுத்தராய் நேசிக்கப்படுபவராய் உள்ளீர்கள். தேவன் தாமே தனது குணத்தை வழங்கினார், முழுவதுமாக வழங்கினார். அது பிரதிபலித்தது. அவரது இளகிய மனதை, இரக்க குணத்தை, அவரது பணிவை வழங்கினார். அதனால் உங்களை பற்றி மோசமாக நீங்கள் நினைக்க வேண்டிய அவசியமில்லை. அதே சமயம் மற்றவரை விட நாங்கள் மேலானவர்கள் என்று நினைக்காதீர்கள். பிறரை நாம் தவறாக நடத்துவதற்கு காரணம் அவர்களை விட நாம் மேலானவர்கள் என்று நினைப்பதுதான். பொறுமையோடு இருங்கள். களைப்பில்லாமல், துன்பமில்லாமல், எதையும் தாங்கும் வல்லமையோடு, நல்ல மனதோடு இருங்கள். கௌரவமாக நலத்தோடு இருங்கள். யாரிடமாவது மாறுபாடு இருந்தால், குறையும் புகாரும் இருந்தால் அவர்களை உடனே மன்னிப்பதற்கு தயாராக இருங்கள். உங்களை தேவன் மன்னிப்பதைப் போல அவர்களை நீங்களும் மன்னியுங்கள். வசனம் பதினான்கு, இவை அனைத்திற்கும் மேலாக தரியுங்கள் அன்பை. இப்போது அதற்கு நீங்கள் தயாரா? அந்த அதிகாரத்தில் முதல் இரண்டு வசனத்தை நீங்கள் பாருங்கள். நீங்கள் கிறிஸ்துவோடு கூட எழுந்ததுண்டானால், வசனம் ஒன்று, புதிய வாழ்வில் அவர் மரித்து பின்னர் உயிர்த்தெழுந்ததை நீங்கள் பகிர்ந்து கொண்டால் மேலானவைகளை தேடுங்கள். அங்கே தேவனின் வலது பாரிசத்தில் கிறிஸ்து அமர்ந்துள்ளார். அதற்கு தயாராகுங்கள். மனதை தயார்படுத்துங்கள். இதை நேசிக்கிறேன். உங்கள் மனதை தயார்படுத்துங்கள். அதன் மூலம் மேலானவற்றை நாடுங்கள். உயர்வான விஷயங்களை, இந்த பூமியில் இருக்கும் மற்ற விஷயங்களை அல்ல. எனக்கு பிடிக்காத சரியில்லாத சில விஷயங்களை தேவ் செய்வதை விட தேவ் செய்யும் நல்ல காரியங்களை பற்றி நான் மிக மேன்மையாக நினைக்கிறேன் என்பதே உண்மையாகும். அது இரட்டிப்பளவு நிச்சயம் மேன்மையாக இருக்கும். எனக்கு பிறர் எதையும் செய்யாத போதும் இன்று பிறருக்கு நான் செய்யப்போவதை நினைத்து மிகவும் மேன்மை பாராட்டுகிறேன். அது மிகை அல்ல. பன்னிரண்டு வருடங்களாக எனக்கு இருந்த பிரச்சனை இப்போதும் என் மனதை வாட்டுகிறது. அதை மறந்துவிட்டு பிறருக்கு நான் எப்படி ஆசீர்வாதமாக இருப்பது என்பதை நினைக்கும் போது அதை மேன்மையாக கருதுகிறேன். உங்களுக்கு நீங்கள் எப்படி உதவுவது என்பதை பற்றி இன்று பேசப்போகிறேன். உங்கள் மகிழ்ச்சி எப்படி அதிகரிப்பது என்பது பற்றியும் அதன் நடுவே உங்கள் முகத்தில் மிகப்பெரிய புன்முறுவலை வரவழைப்பதை பற்றியும் நான் பேசப்போகிறேன். இன்று தேவனிடம் தங்களை ஒப்புக் கொடுத்தவர் யாராவது இருக்கிறீர்களா? <laughs> மனதை நிலைப்படுத்துங்கள். மேலானவைகளுக்காக மனதை நிலைப்படுத்துங்கள். அதற்காக ஒரு இடத்தில் அமர்ந்து கொண்டு நட்சத்திரத்தையும் விண்வெளியில் தவழ்ந்து வரும் தங்க வீதிகளையும் பார்க்காதீர்கள். கவனியுங்கள், மேலான ஆவி அவசியம் இல்லை.
நீங்கள் எங்கே இருந்து சிந்தித்தாலும் தேவனைப் போலவே சிந்தியுங்கள். நீங்கள் தேவ குணம் பெற உங்கள் மனதை மேம்படுத்துங்கள். தேவனில் வளர்ச்சி பெற மனதை தயார்படுத்துங்கள். இந்த உலகில் அவரது பிரதிநிதியாக இருங்கள். உங்கள் காரின் பம்பரில் ஒரு மீன் படம் ஒட்டிவிட்டு உலகை அறிந்ததாக நடிக்காதீர்கள். தேவன் உங்களை பயன்படுத்த வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் தேவனின் ராஜ்யத்திற்கு நீங்கள் விரைவாக செல்வதற்கான வழி கவனத்தோடு ஆவியின் கனியை பெறுவது. மோசே இஸ்ரவேலர்களிடம் பொறுமையாகவும் அன்பாகவும் இருந்தார். இருந்தாலும் தங்கள் வழக்குகளுக்கு அவர் மோசே மீது புகார் சொன்னார்கள். தொடர்ந்து முணுமுணுத்தார்கள், குமுறினார்கள். அவர்களோடு மோசே எப்படி இணக்கம் காட்டினார் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் நடந்தது என்ன? மோசே எப்போதுமே அப்படி இருந்ததில்லை. அதனால் அவர் அடைந்த பலன் என்ன? நாற்பது ஆண்டுகள் அவர் எங்கே இருந்தார் என்று தெரியவில்லை. அந்த நாற்பது ஆண்டுகளும் அவருக்கும் தேவனுக்கும் இடையில் நடந்தது என்ன? அதை பற்றி வேதம் சொல்லவில்லை. அது சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். பிறகு தேவன் அவரை அழைத்து அங்கிருந்து வெளியேறி அந்த மக்களை விடுவிக்க சொன்னார். மோசே இந்த பூமியில் மிகவும் அடக்கமான ஒரு மனிதர் என்று வேதாகமம் சொல்லுகின்றது. <laughs> மோசே கதை உங்களுக்கு வருத்தமாக இல்லையா? இதுவே நமது மனவேதனை. அந்த நிகழ்ச்சி உங்கள் மனதை உருக்கும் ஒரு கடினமான நிகழ்ச்சியாக இருக்கும். அது நீங்கள் பொறுத்துக்கொள்ள முடியாதபடி இருக்கும். அதிலிருந்து நீங்கள் வெளியேறினால் உங்கள் மனம் மிக இளகிவிடும். நீங்கள் சுலபமாக அழுவீர்கள். அந்த வேதனையை நீங்கள் விரைவாக உணர்வீர்கள். பிறகு மற்றவரிடம் நீங்கள் பேசுவதில் கவனமாக இருப்பீர்கள். அதிலிருந்து நாம் விடுபட்டு விட்டாலும் மீண்டும் நம் மனம் கடினமாகலாம். அப்போது தேவன் நமக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுப்பார். அந்த நாற்பது வருடங்கள் மோசேக்கு என்ன நடந்தது என்று யாருக்கும் தெரியாது. ஆனால் அவர் அங்கிருந்து வெளியேறிய பிறகு ஒரு தீவிரமான ஒரு மாறுபட்ட மனிதராக இருந்தார் என்று எனக்கு தெரியும். மிரியாம் மற்றும் ஆரோன் மோசேயை பற்றி தீர்மானித்தார்கள். மோசேக்கு எதிராக மிரியாம் பேசியதால் அவருக்கு தொழுநோய் வந்தது. உடனே அவர்களை மன்னிக்கும்படி மோசே தேவனிடம் வேண்டினார். அவர்கள் செயலுக்காக தண்டிக்க வேண்டாம் என்றும் கேட்டுக்கொண்டார். அந்த சூழ்நிலையில் நாம் இருந்திருந்தால் என்ன சொல்லியிருப்போம்? அவர்களை தண்டியுங்கள் தேவனே, அவர்களுக்கு அது தேவை. சில நேரங்களில் நம்மை புண்படுத்தியவர்கள் பாதிக்கப்படும் போது நாம் உள்ளூர மகிழ்ச்சி அடைவோம்.
அப்போது வனாந்திரத்தின் பின்புறத்தில் மோசே பாதிக்கப்பட்டிருந்தார். ஆனால் அவர் வெளியேறி வந்து யாரையும் புண்படுத்தவில்லை. யாரும் புண்படுவதை அவர் விரும்புவதில்லை. யாரும் தனித்து துயரப்படுவதை அவர் விரும்ப மாட்டார். யோசேபும் அப்படிப்பட்டவர்தான். வேதாகமத்தில் நாம் காணும் மகத்தான ஆண்களும் பெண்களும் அப்படிப்பட்ட ஒரு மனநிலையைத்தான் கொண்டிருந்தார்கள். ரூத் தனது மாமியாரிடம் அன்பாக இருந்தால் அவளை தனியே விட்டுவிட்டு ரூத் தனது நாட்டிற்கு சென்றிருக்கலாம், நன்றாக இருந்திருக்கலாம். ஆனால் அவள் சொன்னாள், இந்த வறுமை நிலையிலும் உன்னோடு நான் இருப்பேன், உன்னை விட்டு தனியாக போக மாட்டேன். பிறகு அந்த நாட்டில் இருந்த பணக்கார மனிதரை ரூத் மணம் முடித்தாள். கிறிஸ்து அவளது இரத்தத்தில் கலந்திருந்தார். மோசே தேவனின் மக்களுக்கு விடுதலை அளித்தார். யோசேப்பு அவரது சகோதரர்களால் அடிமையாக விற்கப்பட்டார், தவறுதலாக நடத்தப்பட்டார். பதிமூன்று ஆண்டுகள் அவர் செய்யாத தவறுக்காக சிறை தண்டனை அனுபவித்தார். அந்த பதிமூன்று ஆண்டுகள் அவருக்கு என்ன நடந்தது என்பது யாருக்கும் தெரியாது. ஆனால் யோசேப்புக்கு என்ன நடந்தது என்பது எனக்கு தெரியும். அவர் அன்போடு இருந்தார். அன்போடு பணிவான ஒருவராக தன் வாழ்நாளின் பிற பகுதியை மக்களுக்காக சேவை செய்வதில் அவர் கழித்தார். அந்த நேரத்தில் அவரது கொடூரமான சகோதரர்கள் அவர் வறுமையின் போது தீங்கிழைத்தவர்கள் அவரது கடைசி காலத்தில் அவரிடம் அடிபணிந்தார்கள். அவர் சொன்னார், என் சகோதரர்களே, அருமை சகோதரர்களே, நான் தேவனின் அன்பில் இருக்கிறேன். பழிதீர்ப்பது என் வேலை அல்ல. உங்களை நான் கவனிக்கிறேன். உங்களின் மீதமுள்ள வாழ்க்கையில் நான் ஆதரவாக இருக்கிறேன். ம் நல்லவராக இருங்கள். <laughs> காலங்கள் செல்லட்டும். சில விஷயங்களில் நீங்கள் வெறுப்போடு இருக்கலாம். அவை நீங்கட்டும், அவை அகலட்டும். மன்னித்தல் என்பதன் அர்த்தம் பிறருக்கு நீங்கள் தரும் பரிசாகும். சிலர் தகுதியில்லாமல் இருப்பதால் அவர்களை நீங்கள் மன்னிக்க மாட்டீர்கள். ஆனால் அவர்களை நீங்கள் மன்னித்தால் அது பெருந்தன்மையாகும். உங்களிடம் ஒன்று சொல்கிறேன், இந்த உலகில் அநேக மக்கள் வெறுப்போடு உள்ளார்கள். பிறரை வெறுப்பது விஷம் குடிப்பது போன்றதாகும். எனவே எதிரி மரிப்பதை விரும்பாதீர்கள். அது உங்களைத்தான் பாதிக்கும். உங்களை தயார்படுத்த முயற்சி செய்யுங்கள். உங்களிடம் உள்ள வெறுப்பு இன்றே விலகட்டும். அது சரியானதாக நியாயமானதாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் யார் மூலமாக தேவன் உங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுப்பார். தேவன் பழியை வரவழைப்பார். பிறகு தேவன் அதை உங்கள் வாழ்வில் ஈடுகட்டுவார். தேவன் உங்களுக்கு வெகுமதி அளிப்பார். என் தந்தை செய்த தவறுகளுக்காக தேவன் எனக்கு வெகுமதி அளித்தார். அவரை நான் மன்னித்தேன். அவரது கடைசி காலத்தில் அவர் இறக்கும் வரை அவருக்கு நான் ஆதரவாக இருந்தேன்.
அதனால் அவர் கிறிஸ்துவின் அழைப்பை பெற்றார், ஞானஸ்நானம் பெற்றார். இன்று அவர் பரலோகத்தில் இருப்பதை நான் அறிவேன். ஒருவரை வெறுப்பது என்பது ஒரு வெற்றி அல்ல. ஒருவர் மீது கோபமாக இருப்பது ஒரு வெற்றி அல்ல. ஒருவர் தவறு செய்பவர் என்று தெரிந்தால் அவர் மீண்டும் தவறு செய்ய அவரை அழைக்க வேண்டும் என்பது அல்ல. ஆனால் அவரை வெறுக்காதீர்கள். பிறர் உங்களை பற்றி பேசுவதை மற்றவரிடம் சொல்வதை நிறுத்துங்கள். பிறருக்கு உங்களால் என்ன நன்மை செய்ய முடியும் என்று மட்டும் பேசுங்கள். சொல்வது புரிகிறதா? பிறர் உங்களை பற்றி பேசுவதை மற்றவரிடம் கூறுவதை நிறுத்துங்கள். அதை விட்டு பிறருக்கு உங்களால் என்ன செய்ய முடியும் என்பதை பற்றி மட்டும் பேசுங்கள். <laughs> இந்த உலகுக்கு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும். சொல்வதோடு எதையும் நிறுத்தக்கூடாது. உங்கள் மாம்சத்துக்கு அது கடினமாக இருக்கும். அது சுலபம் என்று சொல்ல மாட்டேன். உங்களை புண்படுத்திய ஒருவரை மன்னிக்கும் தீர்மானத்தை இன்றே எடுங்கள். இன்று மதியம் அவர்களை பாருங்கள், ஆனால் கோவப்படாதீர்கள். சற்று என்னை கவனியுங்கள். உங்களிடம் ஒன்று சொல்கிறேன். நீங்கள் மோசமானவர் என்று உணர்ந்தால் நீங்கள் மோசமானவர் அல்ல. உங்கள் தவறை நீங்கள் உணர்ந்தாலும் நல்லதை செய்ய முற்படுங்கள். தேவன் அதையே உங்களிடம் என்றும் விரும்புகிறார். அதில்தான் பரிசுத்த ஆவியின் வல்லமை உள்ளது. நம் எதிரிகளை நேசிக்கும் வல்லமையை தேவன் நமக்கு வழங்கியுள்ளார். எனவே நம்மை புண்படுத்தியவருக்காக ஜெபியுங்கள். உங்கள் வாழ்வில் அவர்கள் இணைய வழிவிடுங்கள். அதனால் பல நல்ல விஷயங்கள் நடைபெறும். நமக்கு மற்றவர் எதையும் செய்யாத போதும் அவர்களுக்காக நாம் எதையாவது செய்ய வேண்டும். தேவனைப் போல் இருப்போம். எனவே ஒரு சாதாரண காப்பாற்றப்படாதவரைப் போல செயல்படாதீர்கள். மாற்றப்படாத ஒரு மனிதரைப் போல செயல்படாதீர்கள். பிசாசைப் போல் செயல்படாதீர்கள். தேவனைப் போல் செயல்படுங்கள். வேதத்தில் இயேசுவை பற்றி உள்ள ஒரு வேத வசனத்தை நான் மிக நேசிக்கிறேன். அப்போஸ்தலர் பத்து முப்பத்தெட்டை பார்க்கலாம். அதை போதிப்பதை நான் விரும்புகிறேன். இந்த கூட்டத்திலிருந்து நீங்கள் வெளியேறும்போது இது ஒரு புதிய பாடமாக இருக்கும். அந்த வசனத்தை பார்ப்போம். நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவருடனே கூட இருந்தபடியினாலே அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் அதிகாரத்தில் பிடிபட்ட அனைவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றித் திரிந்தார். மிக நல்ல வசனம். அந்த வேத வசனத்தில் எனக்கு என்ன பிடித்திருக்கிறது? இயேசு நாள்தோறும் வெளியே சென்று நல்லதை செய்தார். நாம் தினமும் எழுந்து வெளியே செல்கிறோம். ஆனால் சில நேரங்களில் கிறிஸ்தவ வாழ்க்கையை நாம் கடினமாக்கிக் கொள்கிறோம்.
அதன் நடுவே சமய ரீதியாக இருக்க கடினமாக முயற்சிக்கிறோம். ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், ஆனால் தேவனின் சித்தப்படி நாம் இருப்பது இல்லை. கவனியுங்கள், நீங்கள் திருச்சபை வேலையில் மும்முரமாக இருக்கலாம், ஆனால் தேவன் சொல்வதை கேட்பதற்கு நேரம் இருக்காது. ஒரு உண்மை தெரியுமா? அவர் வெளியேறி நல்லதை செய்தார். அதுதான் நன்மை. எல்லோருக்கும் நன்மை செய்தார், இரக்கப்பட்டார். மக்களுக்கு தகுதி இல்லாவிட்டாலும் அவர்களை மன்னியுங்கள். பிறரை வெறுத்து கோபப்படுவதில் உங்கள் நேரத்தை வீணாக்காதீர்கள். உங்களை பிறர் புண்படுத்தும் நேரத்திலேயே அவர்களை நீங்கள் மன்னிக்கலாம். <laughs> அவர்கள் உங்களை புண்படுத்தும் ஒரு சூழ்நிலையில் இருந்தால் நான் அவர்களை மன்னிப்பேன் என்று முன்கூட்டியே நீங்கள் தீர்மானிக்கலாம். அன்பு நல்லதையே விசுவாசிக்கும். உங்களை புண்படுத்துவது அவர்களுக்கே தெரியாது. ரோமர் பன்னிரெண்டை பாருங்கள். பிறகு நல்லதை செய்வீர்கள். தேவன் நல்லவர். நீங்கள் எப்போது நல்லதை செய்வீர்கள்? <laughs> இங்கிருந்து வெளியே சென்ற பிறகு பிறருக்கு நன்மை செய்வது உங்களுக்கு உற்சாகமாக இருக்கும் அல்லவா? நான் ஒருவருக்கு ஆசீர்வாதமாக இருக்க அதிக நேரம் எடுத்துக்கொள்ள மாட்டேன். ஊ வசனம் பதினேழு, ரோமர் பன்னிரண்டு பதினேழு. ஒருவனுக்கும் தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள். அனைத்து மனிதருடைய பார்வையிலும் நேர்மையானவைகளை செய்ய நாடுங்கள். கூடுமானால் உங்களால் முடிந்தவரை அனைத்து மனிதரோடும் சமாதானமாக வாழுங்கள். அன்பானவர்களை, பழிவாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறபடியால் நீங்கள் பழிவாங்காமல் தேவ கோபாக்கினைக்கு இடம் கொடுங்கள். அது மட்டுமின்றி உன் எதிரி பசியாயிருந்தால் அவனுக்கு உணவு கொடு, அவன் தாகமாயிருந்தால் குடிக்க தண்ணீர் கொடு. நீ இப்படி செய்வதால் நெருப்புத்தழலை அவன் தலையின் மேல் குவிப்பாய். அதை விட்டுவிட்டு அதை செய்வதற்கு நீங்க வேற ஒரு வழியை இப்ப தேடாதீங்க. அதை ஆழமா படிச்சா அந்த நெருப்புத்தழல் அன்பு என்பது விளங்கும். ஒரு மகத்தான ரகசியம் வேதத்தில் சொல்லப்பட்டுள்ளது. உங்கள் ஒட்டுமொத்த வாழ்வும் வசனம் இருபத்தி ஒன்றால் மாற்றப்படலாம். நீ தீமையினாலே மேற்கொள்ளப்படாமல் நன்மையினாலே தீமையை மேற்கொள்வாய் ஆக மேற்கொள்வாயாக.
பிறரை மன்னிக்க விருப்பமாய் இருப்பவர்களிடம் நாம் கருணையை காட்ட வேண்டும். அவர்களிடம் கடினமாக நாம் இருக்கக்கூடாது. நமது செயல்பாடு நல்ல விதமாக இருந்தால் அவர்களுக்கு நாம் ஒரு ஆசீர்வாதமாக இருப்போம் என்பது உறுதி. கலாத்தியர் ஆறு பத்து என் வாழ்வை மாற்றிய ஒரு வசனமாகும். இதை உங்களோடு நான் பகிரப்போகிறேன். அதோடு நிகழ்ச்சி முடிந்துவிடும். ஓ, இன்னும் நான் முடிக்கவில்லை, எனவே இங்கிருந்து புறப்படாதீர்கள். இந்த வசனம் என் வாழ்வை மாற்றி அமைத்த ஒரு வசனமாகும். எனவே நமக்கு கிடைக்கும் வாய்ப்புகளுக்கு ஏற்றபடி, எல்லோரும் சொல்லுங்கள் வாய்ப்பு. மீண்டும் சொல்லுங்கள் வாய்ப்பு. பிறருக்கு நன்மை செய்ய நமக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். அதை நாம் இழப்போம். ஏனென்றால் அதற்கு சிறிது முயற்சி தேவை, சிறிது தியாகம் தேவை. ஆனால் நாம் ஓய்வின்றி இருப்போம். நமக்கு நேரம் இருக்காது, அல்லது அவர்கள் சொல்வதை நாம் கவனிக்காமல் இருப்போம். எனவே நமக்கு கிடைக்கும் வாய்ப்புக்கேற்றபடி அனைவருக்கும் நன்மை செய்ய கடவோம். அது அவர்களுக்கு பயனுள்ளதாகவும் லாபமாகவும் இருக்கட்டும். அதே சமயம் அது அவர்களின் ஆவிக்குரிய நன்மையாகவும் பலனாகவும் இருக்கட்டும். அது அப்படிப்பட்டது. அதை நேசிக்கிறேன். கவனத்தோடு, உங்கள் முழு மனதோடு, ஒரு காரணத்தோடு இருங்கள். அது மட்டுமல்ல, ஒரு ஆசீர்வாதமான மனதோடு இருங்கள். முக்கியமாக விசுவாச குடும்பத்தார்களுக்கு, தேவனின் குடும்பத்தோடு உள்ளவர்களுக்கு, விசுவாசிகளுக்கு ஆதரவாக இருங்கள். பிறகு உங்கள் முழு வாழ்வும் மாறும். உங்கள் முழு நோக்கமும் முழு தோற்றமும் முழு குறிக்கோளும் முழு குணமும் மாறிவிடும். நீங்கள் இங்கிருந்து செல்லும்போது, தேவனே, நான் மாற விரும்புகிறேன், உம்மால் பயன்படுத்தப்பட விரும்புகிறேன், என் வாழ்வில் ஆவியின் கனி வளர விரும்புகிறேன், நான் செல்லும் இடமெல்லாம் பிறருக்கு நன்மை செய்ய விரும்புகிறேன் என்று சொன்னால் உங்கள் முழு தோற்றமும் மாறிடும். அதன் பிறகு இரண்டு அல்லது மூன்று நபர்களுக்கு நீங்கள் நன்மை செய்யலாம். ஆனால் அதற்கு வெகுமதி கிடைக்கவில்லை என்று நினைக்காதீர்கள். பிறகு பிசாசு சொல்வான், எனக்கு தெரியலையா, எனக்கு யார் நன்மை செய்ய போறீங்க? அப்போது சொல்லுங்கள், தேவன் என் மீது அக்கறை காட்டுவார் என்று. நல்லதை செய்வதில் களைப்படையாதீர்கள். நீங்கள் தளர்ச்சியடையாமல் இருந்தால் உரிய நேரத்தில் அறுவடை செய்வீர்கள். தம்மை விருப்பத்தோடு நாடுபவர்களுக்கு தேவன் வெகுமதி அளிப்பார். இப்போது ஒரு காரியம் செய்ய உங்களை ஊக்குவிக்கிறேன். பிறர் சொல்வதை கேளுங்கள். தங்களுக்கு என்ன விருப்பம், எது தங்களை சந்தோஷப்படுத்தும் என்று மக்கள் எப்போதும் சொல்வார்கள். <laughs> அவர்கள் அதை எல்லா நேரமும் சொல்வார்கள். ஆனால் நமது விருப்பத்திலும் தேவையிலும் நாம் கவனமாக இருப்போம். அதனால் பிறர் சொல்வது நமக்கு கேட்காது. அவர்கள் தேவையை சந்திக்க ஒரு திட்டமிடுவோம். உங்களால் சுலபமாக செய்ய முடிந்ததை தேவனிடம் செய்யுமாறு சொல்லாதீர்கள்.
கேளுங்கள், என் தேவனே, அவர்களுக்கு அதை நீர் வழங்குவீரா? உங்கள் பணத்தை வெளியே எடுத்துக்கொண்டு செல்வதற்கு நீங்கள் தயாரா? அதற்கு எவ்வளவு பேர் சம்மதிக்கிறீர்கள்? நம்மால் செய்ய முடிந்த காரியங்களை செய்யுமாறு தேவனிடம் ஜெபிக்கிறோம், வேண்டுகிறோம். ஆனால் அதை நாம் செய்ய மாட்டோம். அது ஏன் தெரியுமா? என்னை பொறுத்தவரை நீண்ட காலம் ஒரு சரியான கிறிஸ்தவராக இருக்க நான் முயற்சித்தேன். நீண்ட காலம் அதை நான் செய்தேன். முப்பத்தி மூன்று ஆண்டுகள் தேவனின் வார்த்தையை அறியும் ஒரு மாணவியாக நான் இருந்தேன். அந்த முப்பத்தி மூன்று ஆண்டுகளும் தேவனின் வார்த்தையை நான் போதித்தேன். ஒரு உண்மையை சொல்கிறேன், அப்போதெல்லாம் நான் மகிழ்ச்சியோடு இருப்பதற்காகவே முயற்சித்தேன். அந்த மகிழ்ச்சி எனக்கு எப்போதும் எந்த சமயத்திலும் சாத்தியமானது. <laughs> நான் உங்களில் அன்பாயிருக்கிறதை போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருக்க வேண்டும் என்பதே என்னுடைய கட்டளையாயிருக்கிறது. நீங்கள் ஒருவரிடம் ஒருவர் எப்போதும் அன்பாய் இருங்கள். உங்கள் வாழ்வு எப்படி முன்னேறும் என்பதை அறிய நீங்கள் இங்கே வந்திருக்கிறீர்கள். உங்கள் மகிழ்ச்சியை தொடர்ந்து பெறுவதற்கு வந்துள்ளீர்கள். உங்கள் வாழ்வில் வளர்ச்சி பெறுவதற்கு நீங்கள் இங்கே வந்துள்ளீர்கள். அன்பு, மகிழ்ச்சி, சமாதானம், பொறுமை, நன்மை, இரக்கம், பெருந்தன்மை, சுய கட்டுப்பாடு பெற வந்துள்ளீர்கள். இவைகளே உங்களுக்கான விடைகளாகும். தேவனுக்கு முக்கியமானதே உங்களுக்கு முக்கியமானதாகும். தேவனுக்கு எது முக்கியம் என்பதை நீங்கள் அறிந்தால் உங்களின் எல்லா தேவைகளையும் தேவன் நிறைவு செய்வார் என்பது உறுதி. நாம் கஷ்டமாக இருக்கும் சூழ்நிலைகளை எதிர்கொள்வதற்கு முன்னரே ஜெபம் செய்வது மிக முக்கியம் என்று நினைக்கின்றேன். நீங்கள் தினமும் ஏன் பிரார்த்தனை செய்யக்கூடாது? கடவுளே, என்னை தொந்தரவு செய்யும் எவருக்கும் மன்னிக்க இன்று எனக்கு இரக்கம் இருக்குமா? ஆவியின் கனியின் முழுமையை நாம் வாழ்க்கையில் வாழ வேண்டும். அது தானாக நடக்கப் போகிறது என்று நான் நம்பவில்லை. நாம் அதில் கவனம் செலுத்த வேண்டும் என்று நினைக்கிறேன். நாம் அதை விரும்ப வேண்டும். நாம் வளர விரும்ப வேண்டும். நமக்கு அந்த விருப்பம் இருக்கும்போது கடவுளே நம்மிடம் எட்டி பார்த்து அதை நடப்பிக்கும் சக்தியை நமக்கு கொடுப்பார்.
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு W W W dot J M M India dot ஓஆர்ஜியில் உங்கள் ஜெபத் தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.